அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் டு புழல் ஆன் மெயின் ரோடு சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர், ஆன் பஸ் ரூட். இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் சூப்பர் தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சண்முகபுரத்தில் இந்த சூப்பர் தனி வீடு விற்பனை. ப்ராப்பர் 20 அடி ரோடு, பில்டிங்கிற்கு CMDA approval உள்ளது. 3 பேஸ் பவர், பெரிய கார் பார்க்கிங். வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாஷிங் மிஷின் வைத்துக் கொள்ளலாம். ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். இந்த வீட்டின் அளவு 22க்கு 50, 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு. Hall L shape hall, Pooja room, first bedroom. வீடு முழுவதும் கிரனைட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. First bedroom with attach bathroom. Kitchen வெளிச்சத்திற்காக இங்கே பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் கூடிய வீடு. மொத்தம் 5 வருட வீடு. சொந்த உபயோகத்திற்கு கட்டப்பட்ட இந்த தனி வீடு. Second bedroom. விலை 80 லட்சம் ரூபாய். சூப்பரான தனி வீடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.